சிறார்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்கும் வகையில் அரசினர் கூர்நோக்கு இல்லங்களில் பாதை என்ற திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. சென்னையில் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், சீர்திருத்த பள்ளிகளுக்கு சிறார்கள் மீண்டும் வராத வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறினார். இந்த திட்டத்தின் மூலம் சிறு சிறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டு கூர்நோக்கு இல்லத்தில் உள்ள சிறார்களுக்கு உளவியல் ஆலோசனை வழங்குவது, தனித்திறன்களை வளர்த்தல் உள்ளிட்ட பயிற்சிகள் அளிக்கப்பட உள்ளதாக அவர் கூறினார்.
அதாவது டிராயிங் இன்ட்ரெஸ்ட் உள்ள பசங்கள்லாம் டிராயிங் பண்ணுறாங்க. ஃபோட்டோகிராஃபிக்கு அந்த பயிற்சியும் கொடுக்குறது. யாரெல்லாம் நல்ல முறையில் ஒரு சிறந்த ஒரு ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு கலைஞராக வருவதற்கு அதற்கும் பயிற்சி கொடுக்கப்படுகிறது. கேட்ரிங் பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அதுபோல் இந்த தையல் பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அவனுக்கு எது எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த பயிற்சியெல்லாம்.
பாதை திட்டம் படிப்படியாக மற்ற கூர்நோக்கு இல்லங்களிலும் விரிவுபடுத்தப்பட உள்ளதாக அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார்.